செல்வ அதிபதியான ஸ்ரீ மகாலட்சுமி தேவி கடவுள் கிருஷ்ணரோட அதர்மங்களை அழிக்கிறதுக்காக பூலோகத்துல பிறந்தாங்க. ஸ்ரீ லக்ஷ்மி தேவி தாமரையில பத்மாசன முறையில வீற்றிருந்து பக்தர்களுக்கு எல்லாருக்குமே காட்சி கொடுக்கறவங்க. அவங்களோட தாமரை வடிவத்தை பத்மபூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் அசுரர்கள் தேவர்களையும் மக்கள்களையும் துன்புறுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இதனால தேவர்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா கிட்ட தங்களை காக்குமாறு முறையிட்டாங்க. கடவுள் கிருஷ்ணன் அசுரர்களை அழிக்கிறதுக்கு தக்க யோசனையா பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைந்து அமிர்தத்தை எடுப்போம் அப்படின்னு முறையிட்டாரு. அசுரர்கள் அமிர்தத்தின் மீது கொண்ட ஆசையால அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. பரமாத்மா ஸ்ரீ கிருஷ்ணர் எவரா இருந்தாலும் பிளக்க முடியாத வஜ்ர மாதிரியான ஓடுகளுடைய கூர்மம் அப்படிங்கிற ஆமை வடிவத்தை எடுத்து மந்திரமலையின் கீழ் அமர்ந்தாரு. மந்திரமலைய தேவர்களும் அசுரர்களும் வாசுகி அப்படிங்கிற பாம்பை கயிறா கொண்டு கட்டி ஆளுக்கு ஒரு பக்கமா பாற்கடலை கடைய ஆரம்பிச்சாங்க. பாற்கடலை கடைய கடைய அற்புதமான விஷயங்களான வெண்குதிரை, ஐராவதம், காமதேனு, சந்திரா போன்ற எண்ணற்ற பொருட்களோட அழகிய வடிவமான செல்வ அதிபதியான தாமரையில வீற்றிருக்கிற லக்ஷ்மி தேவியும் பாற்கடல்ல இருந்து வெளிப்பட்டாங்க. அப்படியே ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவோட நெஞ்சில குடிக்கொண்டுட்டாங்க. திருமகள் தன்னை விட்டு எப்பவும் பிரியாத வண்ணம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவும் தன்னோட திருமார்புல கொண்டு அவங்கள சேர்த்துக்கிட்டாங்க. தேவர்களுக்கு அமிர்தம் கிடைத்தது. அசுரர்கள் இதுல தோல்வி அடைஞ்சு தங்களோட அகந்தைய விட்டாங்க. வர அப்படிங்கிறதுக்கு வரங்கள் அப்படின்னும், லக்ஷ்மி அப்படிங்கிறதுக்கு அக்ஷரலக்ஷ்மி அப்படின்னும் பொருள் இருக்கு. ஆதிலக்ஷ்மி முதன்மை கடவுள். எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியே லக்ஷ்மியை வழிபட்டுட்டு ஆரம்பிச்சா சிறப்பா இருக்கும். இப்போ இந்த விரதத்தை பத்தின முக்கியமான கதைய சொல்றேன். சிவனும் பார்வதி தேவியும் பகடை விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப யார் வெற்றி பெறுவது அப்படிங்கறதுல குழப்பம் ஏற்பட்டதால நேர்மையான பிராமணர் சித்ராநேமிய தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு வினவினாங்க. அவங்க கடவுள் சிவபெருமான் வெற்றி பெற்றதா சொல்லிட்டாங்க. இதனால கோபமடைந்த பார்வதி அவருக்கு தொழுநோய் கொடுத்து சாபம் கொடுத்துட்டாங்க. சிவபெருமான் கருணை காட்டும்படி பார்வதி தேவியை கேட்டுக்கிட்டதால வரலட்சுமி பூஜை மேற்கொண்டா நோய் குணமாகும்படி சொன்னாங்க. இதன்படி சித்ராநேமியும் வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து நோயிலிருந்து விடுபட்டாங்க. மகத நாட்டுல குஞ்சினாபுரத்துல சாருமதி அப்படிங்கிற பெண் வாழ்ந்து வந்தாங்க. தன்னோட கணவர், குழந்தைகள், மாமனார், மாமியார் மேல அன்பு கொண்டு அவங்க மேல மரியாதையோடும் நடந்துகிட்டாங்க. அவங்களோட மனப்பான்மையால மகிழ்ச்சி அடைஞ்ச மகாலட்சுமி அவங்களோட கனவுல தோன்றி வரலட்சுமியா காட்சியளித்து varalakshmi vratham மேற்கொள்ளும்படி சொன்னாங்க. அதனுடைய முறைகளையும் சொல்லி வரலட்சுமி விரதத்தை அவங்க மேற்கொண்டா எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதன்படி கிடைச்சது. இதை பார்த்த அந்த நாட்டு மக்களும் அந்த விரதத்தை மேற்கொள்ள தொடங்கினாங்க. இதனால நாடே சுபிக்ஷம் அடைஞ்சது. இதனாலதான் நாமளும் வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கிறோம்.